அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 20/9/2025 புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:03, சூரிய லக்னம் கன்னி. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. இன்று சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவின் நல்லிணக்கத்தை பேண இதனை தவிர்ப்பது நல்லது. வீட்டு புனரமைப்பிற்காக பணம் செலவு செய்ய நேரலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடும் சூழல் ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். சமூக கூட்டங்களில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. புதிய நபர்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெற்றிகரமான பலன்களை காண கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். சில பணிகளில் முடிக்க முடியாமல் நிலுவையில் வைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். கடன் வாங்க நேரிடலாம். மன உளைச்சல் காரணமாக தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். தைரியம் மற்றும் உறுதி கொண்டால் நன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மொத்தத்தில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் புத்துணர்ச்சியோடு உங்களுடைய வேலைகளை மகிழ்ச்சியுடன் செய்வீங்க. உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை சாதகமாக இருக்கு. இன்று அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னே சொல்லலாம். பணவரவு காணப்படலாம். மன வலிமை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். அதிக சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆன்மீகத்தில் ஈடுபட்டு மன அமைதி காணலாம். பணிகள் காரணமாக தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பொறுப்புகளை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் எரிச்சலும் கோபமும் நீங்கள் அடைவீங்க. எனவே உங்கள் பிரியமானவருடன் நட்பு முறையோடு பழகுவது நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. நிதி நிலைமை மோசமாகக்கூடிய வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணவு முறையில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமை சோதிக்குள்ளாகும் நாளாகும். மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடன் இருப்பது நல்லது. தெளிந்த மனதுடன் இருந்தால் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கசப்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் குழப்பம் ஏற்படும். உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். சிறிது பணம் இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. உங்களுடைய செயல்களை நல்ல முறையில் நடக்க அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டும். சில சமயங்களில் நம்பிக்கையை நீங்கள் இழக்கலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கலாம். அதிக பணிகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் சக பணியாளர்களுடன் சகஜமாக பழக வேண்டும். நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் புரிந்து கொண்ட மனநிலையோடு நீங்கள் பழக வேண்டும். நிதி நிலைமை சீராக இருக்காது. இன்றைய செலவினங்களை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி அளிக்கத்தக்க வகையில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய பரந்த நோக்கு காணப்படலாம். இலக்குகளை வெற்றியடைய கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். உங்களுடைய வழியில் வரக்கூடிய தடங்களை நீங்கள் தகர்த்தறிவீங்க. நல்ல பலன்கள் அதிகம் எதிர்பார்க்கலாம். பணியாற்றும் முறையை நீங்கள் கையாள வேண்டியது நல்லது. குறித்த நேரத்தில் பணிகளை நீங்கள் ஆற்றுவீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டையும் ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் நீங்கள் இருப்பீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். பணப்புழக்கம் அதிகம் காணப்படும். வங்கியிருப்பு உங்களுக்கு சாதகமான வகையில் பராமரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய லட்சியங்கள் அடைய இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் உங்களுக்கு உறுதியானது. இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நம்பிக்கை உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய வளர்ச்சியை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கியம் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நீங்கள் அதிக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய மனிதர்களின் தொடர்பு, அதனால் நல்ல ஒரு பயன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதனால் உங்களுடைய தொடர்பு வட்டம் விரிவடையும். வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. கூடுதல் பணிகள் காரணமாக நீங்கள் பணியில் மும்முரமாக இருப்பீங்க. பணிகள் அதிகமாக இருக்கும். அவைகளை நீங்கள் திறமையாக கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடும் விசுவாசங்களும் காணக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் இருவரும் நட்பு முறையோடு பழக வேண்டியது நல்லது. நிதியை பொறுத்தவரை சுமாரான ஒரு நாள். பண வரவிற்கு சேமிப்பிற்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைவான ஒரு நாளாக இருக்குது. தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமான சூழல் காரணமாக தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். நம்பிக்கையை வளர்த்து கொள்வதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் ஜெயிக்கலாம். பிரார்த்தனை மற்றும் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குழப்பமான மன உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்த எண்ணுவீங்க. இருவருமே நல்ல முறையில் பழக மகிழ்ச்சியாக நட்புடன் பழக வேண்டும். பண இழப்புகள் ஏற்படலாம். உங்களின் பிரியமான ஒருவரின் உடல்நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. தோல் சம்பந்தமான ஒவ்வாமை காணப்படுகிறது. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி அலை வீசக்கூடியதாகவும் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்களின் தனித்தன்மைக்கான பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. தகவல் பரிமாற்றம் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீடுகளில் நீங்கள் திட்டமிடலாம். நல்ல ஆரோக்கியம் காணப்படலாம். உங்களிடம் உறுதியும் ஆற்றலும் நிறைந்திருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரும்பிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் எளிதில் அடையலாம். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் பயனுள்ள திட்டங்களை நீங்கள் தீட்டுவீங்க. பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு காணப்படும். பல நன்மைகளை அடைவதற்கு சாத்தியம் இருக்குது. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய நண்பர் ஒருவரின் திருமண விழாவில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடியதாகும். உங்களின் வாழ்க்கை துணைக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குது. பணவரவு சாதகமாக இருக்குது. உங்களின் சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் இருக்குது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.